வேள்விக்கு போகணும், வேள்விக்கு போகணும்டா ஏதோ இவ இவற்ற கணக்கில் நடக்கு வேள்வி. நாங்கள் போன முறையப்பா கொண்டு போய் நாலு லட்சம் ரூபா ஆடு அப்படி நின்ற நிலையில கொடுத்துட்டு வந்தது.
ஓ நாலு
நாங்கள் அதை கண்டு வளர்க்குறது. வா வா காணும் நீ அந்த நேர்மையான ஆள் நீ புலாமுறிச்சு கொண்டு தெரியுற.
ஆ ஆ நீ அடே அடே நாலு லட்சம் ரூபா ஆடு, நாலு லட்சம் ரூபா ஆடடாப்பா. நீ பேரம்பல இது என்ன இங்கே பிரான்மட்டைக்கு வந்துருந்தா தெரிஞ்சிருக்கும். இந்த நாலு லட்சம் அடிக்கும்.
ஏ
அவன் அவன் அங்கே கட்டி வச்சுக்கிறான் ஒரு கோடி ரூபாய்க்கு எத்தனை ஆடு, பத்து ஆடு ஒரு கோடிடா பேயா. ம் அப்படி அப்படியடாப்பா அவங்கள் அப்படி அவங்கள் வளர்ப்புகளும் அப்படியடாப்பா தீனுகள் வைக்கிற.
பத்தாயிரண்டா பத்து லட்சம் இல்லைடா ஒரு ஆடு அப்புறம் என்னடா எங்காண்டா ஊருக்குடாயால் அப்படித்தான்
நீங்கள் சும்மா இந்த பழந்தண்ணியை வச்சுட்டு கிடா வளர்றண்டா வளருது அது.
தவிடு மண்டையை பார்த்தேன்.
ஆ ஒட்டகம் மாதிரி இல்லை வச்சுக்கிறீர்கள்.
எங்கடா பழம் தானே
கிடாயில் வளர்க்க சொன்னால் ஒட்ட ஒட்ட ஒட்டகம் கொஞ்சம் உயாதான். அப்போ ம் ம்
எடா பேயா அண்டைக்கு அவன் என்னதான் கருமுறை ஒடிஜன் உடனே கவனத்தை கொண்டு போகிற கிடையாதான் வளர்க்குறான்.
ம்
என்னதான் உளுத்தங்கோது ஒரு நாற்பதில் உளுத்தங்கோதே ஒரு அடிக்க அப்படி அள்ளி தீர்த்தி விட்டான் கிடாக்கு.
ஓ அடே அது அவன் அவன் அடே ஏயா அவன் புத்திசாலியடா.
அது எருமை மாடு மாதிரி நிற்குது. நான் போகிறேன் ஏன்னா கிடிக்க வருதுண்டா பேர்
அப்போ அவன் மில் வச்சுக்கிறான். மில் வச்சுக்கிறதால ஓ ரைண்டன் மாதிரி மில் ரைண்டன் மில்லை வச்சுக்கொண்டு தானெல்லாம் திண்டு திண்டு சாவு ஜனியன்.
இவன் ரைண்டன் மாதிரி. அதுதான்.
அப்போ இவன் அப்படி இல்லை, ரெண்டு மூணு குடாயில் அவுட்டு கட்டுறாரு.
ஓ
கட்டி போட இந்த மில்லில் தேங்காய் புண்ணாக்குகள் இல்லை புண்ணாக்குகள் அதுகள் இதுகள் எல்லாம் வேண்டியடாப்பா. மிச்ச சொச்சமெல்லாம் ஆட்டுக்கிட்டான்டா அவன் தீட்டிட்டான்றான்.
அதுக்கேற்ற மாதிரி கிடா வளர்க்குறான் என்ன.
ம் அவன் வளர்ப்புக்கு உங்கள் ஒரு தரம் இருக்காயினம். இது என்னண்டா அவ நாளைக்கு நாளைக்கு உங்களை கவுனாவத்தையும் வேள்வி.
அதான் அதான் அதான்.
ஓ அப்போ குடா நடுவை கொண்டு போகிறது தானே.
ஓ
அப்போ இந்த முறை எனக்கு மனமில்லை கொண்டு போகிறதுக்கு. ம்
ஏனடா மனமெல்லாம் பங்கு போட்டுட்டீங்க.
அடே அது இல்லையடா. அப்போ ஒரு லட்சம் கொண்டு போகிற.
இல்லை நீங்களும் அங்கே கொண்டு பக்தி உரமாக கொண்டு போவாச்சு வெட்டியாச்சு விழுதியாச்சு அப்புறம் வீடுகளோட வந்து பங்கு போட்டு அண்டை இப்படி அவங்கள வேட்டை தானே என்ன கேராங்களும் எடுத்து.
ம் ம் அடே அது அடே அது வந்தடாப்பா அது ரெண்டாம் கட்டமடாப்பா.
ஆ பக்தி
முதலாம் கட்டமடாப்பா அது கோயிலுக்குன்னு சொல்லி அது அந்த காலங்களில் இருந்து பலி கொடுத்து வந்து காலத்தொட்டு செய்து கொண்டு வார விஷயங்கள். அப்போ உருவல்ல நாங்கள் வெள்ள காட்டக்கூடாது கொஞ்சம்.
ஆ
இது என்னண்டா அப்போ நான் கொண்டு போகிறது கொஞ்சம் பஞ்சு படுறேன்.
ஆ
ஏன் சொல்லு,
ஆ
கவுனாவட்ட வேள்வி, அடுத்தது தெல்லிப்பளை பிரான் பற்று வேள்வி.
ஆ ஆ பிரான் பற்றா போகிறான் உடைய
ஓ அதோட இன்னும் மூன்று கோயிலுக்கு ஏதோ வேள்வி ஒரே நாளில்.
அவங்க வேலி வச்சா உனக்கு என்னடா நீ உண்டா கிடாய கொண்டே கட்டுடா. முதல் உண்டா கிடாய கொண்டு வாங்களோ ஓமன்றாங்களோ வரையா.
அடே விடா நேற்றுக்கு வெட்டுறமடா உண்டு, அது சரியடா.
ஆ என்ன வேப்பங்குளா கொடுக்க போதியா கிடா கிரச்செல்லாம் பச்சை கச்செல்லாம் போ போகுது.
அடுத்த என்ன விஷயம் வந்தாடா, ஒரு கிடாக்கி துடைச்சி எரிக்கிறாள் நாவூர்.
ஓ இது பின்ன அதற்கு தீன் இல்லை.
ம்
அப்போ துடைச்சி எரிக்கிறது கொண்டு போகிறேன். அப்போ நான் என்னென்னா இப்போ நாலஞ்சு கோயிலில் வேள்வி ஒரே நாலண்டாடாப்போ கூட கொண்டு போய் வெட்டினா அங்கே தேடு வேறாச்சும் கூடாக்கும்.
ஆ
அப்போ அறா விலைக்கு தான் கொடுத்துட்டு வர வேணுமன்ற.
ரெண்டை சொல்கிறான் அங்கே ஒரு கால் கிலோ இறைச்சி மிஞ்சாது.
ம்
ஆ சொல்லு.
அப்போ அறா
அவங்களப்பா உதுக்க உட்காந்து வருவாங்க.
ஆ
அவன் விட்டுதான் நூறு தனி முழு கிடாதுன்பான் அவன். அவன் சும்மா மேஞ்சோனிக்கிற கிடாய களத்தில் அடைச்சி விழுங்க கூடியான் அப்படி மேலேயானவன்.
இல்லை, நீ அப்படி கொட்டவங்க இருந்தால் நீ கூட்டி கொண்டு வா, பிரச்சனை இல்லை. நீ நீ பொறுப்பு நிற்கணும்.
ஆ
அப்போ அவங்களுக்கு கடனுக்கு தான் இப்போ கோயில் அடிச்சு எல்லாரும் காய் கொண்டு வாரையில்.
அடடா.
ம் அப்போ நீ அதில் முன்னுக்கு பொறுப்பு நின்று குடு, நான் காய் வாங்கி தரேன்னு சொன்னால் நான் உஞ்சாக்கலைன்னா நான் கொடுப்பேன், நான் கண்ணை மூடிக்கொண்டு கொடுப்பேன்.
ம்
அது வேறு விஷயம். ம்
நீ கண்ணை திறந்தோண்டே கொடுக்க மாட்டேன். இன்னும் சொல்லுவாப்பான் ஆடை கொடுக்குறாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம் ம்
இப்போ நாளைக்கு வந்து இந்த கிடாய் என்ன மாதிரி என்னத்தில் கொண்டு போக போகிறேன், என்னென்ன ஏற்பாடுகள் அதுகளை சொல்லு. அப்புறம் அங்கே நின்று கொண்டு அது இது கொண்டு அப்புறம் என்னோட வரக்கூடாது. எந்த கடாய் அவங்க பிடிக்கிறதெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க.
எங்கே எங்கே கொண்டு போகிற
நானும் தான் பெற்று தான்
நீ? பிரான்பட்டு கொண்டு போகிறேன்னு நீ டெல்லி பிள்ளை நீ கொண்டு வர, நான் கவுனாட்டு அங்கே இளவாளிகளை கொண்டு போகணும் பேயா நரசிங்க வயிற வரடா.
இந்த கிடாய.
அது அன்று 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 நாளையிலேருந்து ஐயா அம்மாக்கள் வந்து நேற்றி வச்சு வட்டினா கிடையாது.
சரி, நீ வெத்திர என்றாலும் சரிதான், கிடாய் என்றாலும் சரிதான்.
ம் அப்போ நான் அங்கே தான் கவுனாட்டை தான் கொண்டு போக போகிறேன்.
ஆ
அப்போ கவுனாட்டையில் அப்போ இப்போ இந்த இப்போ எந்த கோயிலுக்கு கொண்டு போனாலும் அப்போ கவுணாவத்தையில் எத்தனை ஆயிரம் கிலோ எத்தனை ஆயிரம் கிடா வந்தாலும் அங்கே கிடா வந்து நல்ல விளையாட்டான் இருக்கும்.
ம் ம்
ஏன்னா ஜனமும் ஜனமும் கூட அது ஒரு பெரிய ஒரு திருவிழா. ம் இப்போ உரட்டு கோயில்கள் மாதிரி நல்ல ஒரு பெரிய கோயில் மாதிரி.
அது ஆ
அப்போ உரட்டு வெள்ளி கோயில்களோட பார்க்க போனால் அந்த கோணாட்டம் அந்த அது வந்து பெரிய திருவிழா அது.
ம் ம் ம்
அப்போ அங்கே தான் நான் கொண்டு போகிறது.
ம்
இருந்தாலும் ஒரு மனப்பயம் என்னென்னா வெட்டி போட்டு அறாவில கேட்டாங்களன்னு சொன்னால் கொடுத்துட்டு வந்தது அப்புறம் உங்கள் மனுஷிகிட்டே இருந்த வாடு இல்லை ஊராட்ட கொட்டி கொட்டி தீட்டி போட்டு கொண்டு போய் இந்த விலைக்கு கொடுத்துட்டு வாரியோண்டு போட்டு கேட்பாள் அவள். ம்
அதெல்லாம் கைத்தின் தானேடா.
ஆ டேய் அது சும்மாடா, நீ நெக்கிற மாதிரி இல்லையடாப்பா. ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா தீன் வைக்கணுமாடாப்பா. ம் வச்சு தீட்டி தீட்டி தீட்டுண்டு.
சரி ஏன் அப்போ இப்படி வேணா நீங்கள் ரீட்டுல ரீட்டுல குட்டா விற்கிற காசுக்கும் ட்ரீன் விற்கிற காசுக்கும் ஐம்பது ரூபா மேலே அஞ்சூறுரூவா வைக்கிறதுன்ற மாதிரி முடியாது.
ம் அப்போ அது ஒரு ஒரு காலத்தில் வியாபாரமாக இருந்தது தான்.
ம்
இந்த காலங்களில் வந்தப்போ கிடா வந்து போட்டி.
ஓடா இல்லை முதலாம் பரிசு ரெண்டாம் பரிசு ரெண்டுமே இருக்கும்.
உனக்கு அந்த அருகலுங்க தெரியும், நீ உங்களுக்கு கிடந்துட்டு வந்த ஆளுக்கு அடே அது வந்துடாப்பா கிடாயில் வளர்க்கணுமடாப்பா, யார் நல்ல வளமாக வச்சுக்கிறான்னு பார்த்தடாப்பா, அது ஒரு பெருமையடா.
இல்லை கேட்குறேன்டா.
விளங்குதா? அது அப்படி தான் நாங்கள் அங்கே கிடாயில் வச்சு இதன்றாங்க. அப்போ நானும் அப்படி அப்படி டீட்டி டீட்டாண்டு டீட்டி வளர்த்தது தான். இங்கே பொடி குட்டிகளுக்கும் சாப்பாடு உறவு கொடுத்தது குறைவு.
ஆ நீ நீயும் தின்னாமல் பொடி கொட்டையும் விளக்காமல் கிடாய் தானே வளர்த்தனி கடைசியாக அதை கொண்டு அநியாயமாக வெட்டி எறிகிறான் மிச்சமா.
ம் அப்போ முற்றிலும் முற்றிலும் ஆடு மாட்டுக்கிட்டான் தான் கொடுத்தாரு.
ம்
அப்போ கொண்டு போகிற பயமாக கிடாக்கு.
நாங்களும் ஒரு ஆடு வளர்த்து நாங்கள் தான்.
ம்
அது நாங்கள் படுத்திருக்க விடாது வந்து சரங்கிறோம் சேட்டெல்லாம் சப்பா விடைக்கிறோம்.
ஏ நீ சாப்பாடு போட்டேன்டா அது உண்டு சரட்ட சாப்பு.
பிறகு நாங்கள் அடித்த காலத்தை அதில் வாழை பத்து கஞ்சி பிளாக்கா சச்சா சும்மா ஆக்கள் மட்டும்தான் ஆக்கள் இந்த தலை கிடாம இருக்குது எல்லாம் மேய்ஞ்சி போட்டு போதும்.
ம் நான் தான் உங்கட உங்களோட வளவுக்குள்ளேடா பிலா ப பழுத்தல் குத்த போகிறேனா.
ஆ
பிலா பழுத்தல் குத்த போகிறது அவனை பிலாக்காயலும் பிஞ்சுகள் எல்லாம் வாடி வாடி விழுந்து கிடாக்குறான்.
அன்றைக்காக அவனை அவனை அவங்களுக்கு கிளி வெட்டாங்க வேலிக்கரையிலேருந்து பிலாப்பழம் நாலஞ்சு வெட்டு நீங்கள் அவன் என்ன அவியன் பொய் சொல்லக்கூடாது.
ஜி அது அவன் பிலா அடே அவன் ஒரு கண்ட ஒரு என்ன ஒரு கல் பூமியில் நிற்கிறான் அந்த பிலா, அது தண்ணி வண்ணியும் ஒன்றும் இல்லை தானே.
பிலா கூட ஊற்றுறானோ அதை ஊற்றுறான்ட்டு மூத்தின விழாப்பழம் நிறைய உடஞ்சிட்டான்.
அப்போ அது வாடி வாடி கொட்டுன்னு.
ம்
அப்போ அதுகளையும் எடுத்து எடுத்துன்னு வந்து அறுத்து அறுத்து போட்டு காய வச்சுட்டு பிலா ஆட்டுக்கு கொடுக்குறதான்.
ம்
அப்படி அப்படி தேடி தேடி கொடுத்தாப்ப அப்போ கைத்தீனுகள் கொஞ்சம் குறையும்.
ம்
அப்போ அதால் பரவாயில்லை, பிரச்சனை இல்லை. அப்போ நான் இந்த
இப்போ எத்தனை கிலோ நிற்க மாட்டான் அவன் கிடா தூக்கி நிர்வகிக்க விட நிற்க ஒரு நூற்றி ஐம்பது கிலோ.
நூற்றி ஐம்பது உனக்கு இந்த மாடை நான் கொண்டு வரேன் பேயா.
என்ன மனுஷரே இப்போ இருநூற்றி ஐம்பது முந்நூறு ரூபா நிற்கிறான். நேற்று வந்தால் இந்த அளவு மோட்டர் சைக்கிள் ஏறுறது நடக்க மாட்டான், மோட்டர் சைக்கிளும் போட மாட்டான், அவனும் நடக்க மாட்டான், உருட்டி கொண்டு போனான் நேற்று.
ம் அது கைத்தீனில் வளர்ந்தது போலடாக்கும்.
ம்
அப்போ எந்த ஒரு எண்பது கிலோ வாக்கலாமடா, எழுபது கிலோ எல்லாம் கழிச்சு குடல்கள் அது எழுபது கழிச்சு ஒரு எழுபது கிலோ வாக்கலாம்.
ஆ ஆ
அப்போ பார்த்தாலும் ஒரு ரெண்டரை ரெண்டு எழுபதுக்கு கொடுக்கலாம் கூட.
ம்
அப்போ நீ நாளைக்கு என்ன கட்டமோ தெரியாதுடாப்பா. அஞ்சாறு கோயிலில் வேள்வி கண்டா கிடாயல் மளிகை போதேடா. அது என்னடா யோகினி ஆகிற கணக்கு.
ஆ
ஆ பிறகு அநியாயமாக விலைக்கு கொடுத்து போட்டு இங்கே வந்து உலையிட்ட குத்து வாங்கி கொண்டு ஆ கிடா வளர்ப்ப இதோட விடுறதோடும் தெரியாது.
ஆ விடாப்ப விடாத புடையொட்டையில வளர்க்குறத விட புடையொட்டையில அடிச்சு களைச்சி போட்டு இந்த வீடு கட்டினி புதுசா அதுக்கு ஒரு பத்து கிடாய் பண்ணி கட்டி போட்டு அதுகளை கொடுக்குறா சாப்பாட்டை.
ம் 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 உண்மையில கொஞ்சம் நீ சொல்கிற சரி
பொடி ஓட்டை வட்டினாக்கு கிடாய் வளர்ப்பு நினைக்கிறா நீ.
இல்லைடா, இல்லை நீ சொல்கிற சரிக்கடா. இப்போ நாங்களோட பத்து அஞ்சாறு இப்போ அந்த நேரம் சொல்லுவாங்க, இன்னும் பெத்த நேரம் ஒரு ரெண்டு தென்னம்பிள்ளைய வச்சிருந்தா இப்போ வருமானமாக தருமான்ட்டு.
ம்
அப்போ அதே மாதிரி இப்போ இந்த பொடி பொட்டியில் வளர்க்குறதில் பார்க்க
ம்
நாலஞ்சு கிடாயில வாங்கி கட்டி விட்டாலப்ப நல்ல வருமானம். இது பொடி பொட்டியலுக்கும் சேர்த்து இப்போ வயசுக்கு வந்து நாங்கள் சாப்பாடு விட வேண்டியா கிடக்குன்னேக்க பெரிய அரைச்சிடடா. அப்போ உண்மையில் ஆ அப்பாவுக்கு ஏழாது நாலு காசு உழைக்கிறது
ஓ ஏழாது குடிக்க இருக்கிறது மற்றும்படி ஏழாது கேட்க தான் நாளைக்கு ஆறு வேலை கொண்டு போனால் நான் ரெடி பண்ணு சரிங்களா?
நாலஞ்சு இங்கே சரி நான் என்ன இது இப்போ கொண்டு போனால் கொண்டு போதானே வேணும்.
ஆ
கவுணாவத்தைக்கு கொண்டு கவுணாவத்தை தான் நீ பிராம்பேட்டுக்கு பிராம்பேட்டுக்கு அங்கங்கே கிரால் பெரிய வாரையில்.
நான் ஏச்சே அங்கே இந்த இடம் தான் கிங்.
ம்
போன வருஷம் நான் தான் இந்த இடம் நான் வேறு என்ன வேண்டும் இந்த உயரத்தை பிடிக்குங்கிற.
இப்போ ம் இந்த இந்த உயரம் இப்படி இப்படி இந்த உயரம் ஏக்காச்சும் பண்ணிக்கிற. அப்பா நீ பிராம்பேட்டுக்கு போ.
சரி கொண்டு வா நாளை பாப்போம்.
ம் இங்கே ஒரே மிஷினாக பிடிச்சி போட்டு ம் ஒரே மிஷினாக பிடிச்சிட்டு நான் இப்போ கவனாட்டைக்கு கொண்டு போய் வேண்டிய சுற்றி அதில் வட்டி போட்டு வரேன்.
என்ன? ம்
இங்கே தொடங்க எட்டு மணி ஏழும் விளாம்பட்டு இதாடா என்ன
ஓ எட்டு மணி வேலை ஆ ரைட்டான் ஒரே நேரம்.
அப்படியே டெல்லி பழ பேரம்பல கேட்டால் எட்டு மணி ஏழு வெட்டுறது இருக்கு. அப்போ நான் அங்கே ஒரு மணிக்கு வெட்டி போடுவேன் கவுனாட்டையில்.
ம் ஆ
ம் அப்போ வெட்டி போடுவேன். அப்படியே கொண்டு வந்து உண்டியை வெட்டுவோம். ம் அங்கே உண்டியை அங்கே ஏற்றி கொண்டு போய் கோயிலை சுற்றி போட்டு கோயிலை சுற்றி போட்டு வருவாங்கடா உண்டியை.
ஓமாடா வேறு அதிலே வெட்டு
ஆ சரியா வா பாப்போம், எல்லாம் என்னென்றாலும் போட்டு வெட்டுட்டாம்பா.
ஒரு சரிடா.
ம் அதை.